மனித நேயத்தையும் ஒருமைப்பாட்டையும் கடைபிடிப்போம். மனிதநேய மாமணி ரத்னவள்ளி அம்மையாரின் தீபாவளி வாழ்த்து. தீப திருநாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடும் மலேசியர்கள் அனைவருக்கும் மனிதநேய மாமணி ரத்னவள்ளி அம்மையார் தமது இனியம் கனிந்த தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இருள் நீங்கி ஒளி பெருக்கும் இந்நன்னாளில் அனைவரும் மகிழ்ச்சியாக உறவுகளோடு இணைந்து தீபாவளியை கொண்டாடுவோம் என ரத்னவள்ளி அம்மையார் குறிப்பிட்டார். தீபாவளியின் பின்னணியாக பல இதிகாசங்களும் புராண கதைகளும் இருந்தாலும் தீபாவளியை கொண்டாடும் வகையில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய அத்தனை விஷயங்களும் நம் வாழ்விலோடு இரண்டர கலந்தவை. வீட்டை சுத்தம் செய்வது முதல் எண்ணெய் தேய்த்து குளிப்பது, புத்தாடை அணிவது, பெரியோரை வணங்குவது, ஆலயத்திற்கு செல்வது என ஒவ்வொரு செயலுக்கும் ஆழ்ந்த அர்த்தம் உண்டு. அவற்றை நாமும் தெரிந்து கொண்டு பிறருக்கும் புரியும்படி கொண்டாட வேண்டும். இக்கொண்டாட்டத்தில் தீப திருநாள் பெருமையையும் பிறர் உணர செய்வோம். மனித நேயத்தையும் ஒருமைப்பாட்டையும் நமது வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்வதற்கு பண்டிகைகள் துணை புரிகின்றன. தீப திருநாளில் வாழ்வின் இருள் நீங்கி ஒளி வீசும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. நன்மையின் வெற்றி, தீமையின் அழிவு என்பது இதன் தத்துவம். வருடத்திற்கு ஒரு முறைதான் என ஆடம்பரம் இல்லாமல் சிக்கனமாக செலவு செய்வோம். பல இன மக்கள் வாழும் மலேசியாவில் அனைவரும் ஒன்றிணைந்து வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தாரக மந்திரத்தோடு கொண்டாடுவோம். பண்டிகைகள் கொண்டாட்டங்களின் தத்துவமே பண்பாடுகளை பேணி காத்து ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருப்பதே. எண்ணெய் தேய்த்து குளித்தல், புத்தாடை அணிதல், பட்டாசு வெடித்தல், பெரியோரை வணங்குதல் என ஒவ்வொரு செயலுக்கும் ஆழ்ந்த அர்த்தங்கள் உண்டு. அவற்றை நாமும் தெரிந்து கொண்டு பிறருக்கும் புரியும்படி கொண்டாட வேண்டும். இந்த கொண்டாட்டத்தில் தீபத்திருநாள் பெருமையையும் பிறரை உணர செய்வோம். பல இன மக்கள் வாழும் மலேசியாவில் அனைவரும் ஒன்றிணைந்து வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தாரக மந்திரத்தோடு கொண்டாடுவோம் என தெரிவித்த மனிதநேய மாமணி ரத்னவள்ளி அம்மையார் மலேசிய இந்துக்கள் அனைவருக்கும் மீண்டும் தமது தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் 2 வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். 0367301587. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள்.